வணக்கம், இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். நாம ஏற்கனவே பார்த்த மனோநிலைகள், சைல்டு ஈகோ அப்படின்னு ஒன்று பார்த்தோம், parent ego அப்படின்னு ஒன்று பார்த்தோம், அடல்ட் ஈகோ அப்படின்னு ஒன்று பார்த்தோம். இந்த மூணு ஈகோவை பற்றி பார்த்தோம். அதுல parent ego பற்றி இப்ப முதல்ல அதை பற்றி விரிவான விஷயங்களை பார்க்கணும். அது என்ன parent ego அப்படின்னா, parent ego அப்படிங்கிறது ஒரு அரவணைப்பா இருக்கும், அனுசரணையா இருக்கும், அக்கறையா இருக்கும், எதையும் அட்வைசபிளாவே சொல்லும். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டே வர்றோம். இதெல்லாம் இதுல இருக்கு. இது போல எப்படி ஒரு பேரண்ட் நடந்துக்கிறாங்களோ அப்படி எந்த வயதினரும் நடந்து கொள்வார்கள். இதுல ரெண்டு பேரண்ட் இருக்கு. குற்றம் சொல்லுகின்ற பேரண்ட், ஃபால்ட் ஃபைண்டிங் பேரண்டும் இருக்காங்க. ஃபால்ட் ஃபைண்டிங் பேரண்டும் இதுல வருவாங்க. எப்பயுமே குற்றம் சொல்லி குறை சொல்லி கொண்டிருக்கிறது. அப்புறம் பேணுகின்ற பேரண்ட் இருப்பாங்க, நல்ல அனுசரணையா நடந்துக்குவாங்க. அப்புறம் சைல்டு பேரண்ட் இருப்பாங்க. சைல்டு பேரண்ட்னா குழந்தையாகவே மாறி குழந்தை மனநிலையிலேயே இருந்துகிட்டு ஆனா பேரண்டா இருப்பாங்க, பெரிய ஆளா இருப்பாங்க. அப்புறம் அடல்ட் பேரண்ட், ரொம்ப ரேஷனல் திங்கிங் பேரண்ட், எல்லாத்தையுமே மிக புத்திசாலித்தனமாக லாஜிக்கலோட அப்படி திங்க் பண்றவங்க இருப்பாங்க. இந்த பேரண்ட்டுங்கிறது பெற்றோர்கள்ங்கிற மனநிலையில எடுத்துக்க கூடாது, அது ஒரு மனநிலை. parent ego என்பது ஒரு மனநிலை, மனசுக்குள்ளார மூளைக்குள்ளார வரக்கூடிய ஒரு சிந்தனை. அந்த சிந்தனையிலேருந்து நடத்தைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறது தான் இங்க முக்கியம். அப்ப இந்த இவங்கெல்லாம் எப்படி நடந்துக்குவாங்க? இப்போ ஃபால்ட் ஃபைண்டிங், குறை காணுகின்ற பேரண்ட், குற்றம் சொல்லுகின்ற பேரண்ட், எப்பயுமே குற்றம் சொல்லிட்டே இருப்பாங்க, எப்பயுமே குறை சொல்லுவாங்க, அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை. இப்ப யாராவது ஒருத்தன் வந்துட்டாங்கன்னா வந்துட்டான் கழுத்து இருக்க காலையிலேயே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒண்ணு நடக்குது அப்படின்னா அதை பற்றின குற்ற குறைகளை எடுத்துரைக்கிறவங்களா இருப்பாங்க. எதை பார்த்தாலும் குறை சொல்கிற ஃபால்ட் ஃபைண்டிங் பேரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே அப்படி மனநிலையில இருக்கிற ஒரு பேணுதல் மனநிலையில இருப்பாங்க. எல்லாத்தையும் அனுசரிச்சு போவாங்க, எல்லாத்துலயும் அக்கறை இருக்கும், எல்லாத்தையும் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அது பேணுதல் மனநிலை அப்படிங்கிறது. அப்புறம் அடாப்டட் சைல்டு பேரண்ட் அப்படிங்கிற, அதாவது அடாப்டட் சைல்டுங்கிறது ஒரு தனியா இருக்கும். ஆனா இந்த ரெண்டும் சேர்ந்து parent child ego ரெண்டும் சேர்ந்து மோதிக்கும். இப்போ ஒரு parent ego எல்லாத்தோடையும் மோதி பார்க்கும். அதுல இருக்கிற மோதுதல் என்பது இங்க வந்து அது அதோட கலந்து செயல் செய்யறது. Parent parent ego, parent child ego, parent adult ego, இப்படி மோதிக்கும்.
இந்த மோதுதல்ல இந்த குணாம்சம் மாறும், இந்த நடத்தைகள் மாறும். இதை எப்படி புரிந்து கொள்வது என்பதுதான் நம்ம இங்க கணிக்க வேண்டியது. இந்த மனநிலையை எப்படி புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ற போல செயல்படுவது, அவர்களை நாம் நம்ம வகைக்கு மாற்றுவது. இங்க எதற்காக இதை பேசுகிறோம்னா மனநிலையை புரிந்து கொள்வதற்காக. இப்ப குற்றமே சொல்லிட்டு இருக்க parent ego இருக்கிற மனநிலையில இருக்கிற சின்ன வயசு பையனோ பெரிய பையனோ பெரிய ஆளோ இல்ல அப்பா அம்மாவோ, இவங்களை எப்படி ஹேண்டில் பண்றது, இவங்களுக்கு எப்படி எதிர்கொள்றது? எரிச்சல் உணர்வு வரும், கோபம் வரும், சண்டை வரும். நல்ல பேணுதல் இருக்கு, அக்கறையாவே இருக்காங்க, எப்பயுமே அடைகாத்து நர்ச்சரிங்னு சொல்லுவோம், அப்படி இருக்கிற ஒரு பேரண்ட் இருக்காங்க. இன்னொன்னு அடைகாக்கிற பேரண்ட் எப்பயுமே இவங்க வந்து ஊட்டி விட்டுருவாங்க, எல்லாத்தையுமே இவங்க சொல்லிடுவாங்க, அவங்கள வாழ விட மாட்டாங்க, சுதந்திரத்தன்மை கொடுக்க விட மாட்டாங்க, எல்லாத்தையும் சொல்லுவாங்க, இதை இப்படி செய், இதை அப்படி பண்ணு, இதை அதை செய் அப்படின்னு சொல்றவங்களாக இருப்பாங்க. இது இந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்கும். அப்புறம் ரேஷனல் திங்கிங், அமைதியா இருப்பாங்க, பேச்சு குறைவா இருக்கும், செயல்ல தான் காமிப்பாங்க. இவங்க மனநிலை எல்லாமே புத்திசாலித்தனம், இவங்களை ஏமாற்ற முடியாது. சின்ன வயசுலயும் இருப்பாங்க, பெரிய ஆள்லயும் இருப்பாங்க, நடுத்தர வயசுலயும் இருப்பாங்க. இந்த மனநிலையை புரிந்து கொண்டு நாம எப்படி செயல்படுறோம் அப்படிங்கிறத இந்த வாரம் நாம குறிப்பெடுத்து இந்த செய்தியிலேருந்து நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்த ஈகோவை அடுத்த செய்தியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.